Welcome Jara garden. இது எங்கள் maadithottam. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கட்டிங் ரோஸு, மல்லி இதெல்லாம் வந்து கட்டிங் செடி நம்ம வச்சுருந்தோம். நான் வீடியோ ஏற்கனவே ஒன்று போட்டு விட்ருப்பேன் பாருங்கள். கட்டிங் செடி வைக்கும்போது ஒரு வீடியோ ஒன்று போட்டு விட்ருப்பேன். கிட்டத்தட்ட நான் இதுக்கு முன்னாடி ஒரு பத்து தடவைக்கு மேலே நான் கட்டிங் செடி வச்சுருக்கிறேன். எந்த இதுலேயுமே இது வரலும் வரல. அது என்னன்னு தெரில. நானும் பல ஃபார்மேட்டில் வச்சு பார்த்துட்டேன், வரவே இல்லை. ஆனால் நிறைய யூடியூப்லலாம் நிறைய பேர் போடுறாங்க, நீங்கள் இந்த மாதிரி கட்டிங் செடி வை, இந்த மா அந்த மாதிரி வைங்கன்றாங்க, ஈஸியாக வளரும் அப்படின்றாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. கட்டிங் செடியை பொறுத்தவரையிலும் அது வளர வைக்கிறதுங்கிறது சாத்தியம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அது நம்ம வந்து யூடியூப்பை பார்த்துட்டு ஆசைப்பட்டு வச்சோம்னா ஏமாந்து தான் போவோம். எதிர்பார்ப்பு இல்லாமல் வைக்கணும். எதிர்பார்ப்பு இல்லாமல் வச்சோம்னா வந்ததுன்னா லாபம், வரலன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு நம்ம வந்து விட்டுற வேண்டியதுதான். நான் பாருங்கள், இதுக்கு முன்னாடி பத்து தடவைக்கு மேலே நான் கட்டிங் செடி பல விதத்தில் வச்சு பார்த்துட்டேன். அதாவது வெறும் கோகோ பீட்டில் வச்சு பார்த்தேன், வெறும் மண்புழு உரத்தில் வச்சு பார்த்தேன், வரல. அப்புறம் வந்து மண்புழு கோகோ பீட்டு கலந்து வச்சு பார்த்தேன். அப்புறம் சில பேர் யூடியூப் யூடியூப்பில் என்ன சொன்னாங்கன்னா, வெறும் செம்மண் மட்டும் வச்சு போட்டு பாருங்கள் வரும்னாங்க. அப்படியும் கூட வச்சு பார்த்துன்னா வரல. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக ஒரே ஒரு இது வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட பத்து கட்டிங் செடி வச்சுருந்தேன், எல்லாமே கருகிடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே கருகிடுச்சு. ஒரே ஒரு ரோஸ் மட்டும் பாருங்கள் இலை விட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. நம்மளும் ஒரு செடியை உருவாக்கிட்டோங்கிற ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அதாவது பாருங்கள், இதெல்லாம் வந்து மல்லிகைப்பூ கட்டிங்க. ஆனால் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கருகிருச்சு, எல்லாமே கருகிருச்சு, கிட்டத்தட்ட எல்லாமே கருகிருச்சு, எதுவுமே வரல. இதெல்லாம் ரோஸ் கட்டிங்கு. இங்கே பாருங்கள், ரோஸ் கட்டிங்கும் எதுவுமே வரல, எல்லாமே கருகிடுச்சு. ஆனால் இது ரெண்டு மட்டும் பச்சையாக இருக்குது. இது ஒன்றில் வந்து முளைப்பு எதுவும் வரல. இது பாருங்கள், ஒன்றில் வரல, இது ஒன்றில் மட்டும் முளைப்பு வந்திருக்கு. அநேகமாக இது வந்து வேர் பிடிச்சிருக்கும். இது வந்து குரோ பேக்கில் மாற்றி வைக்கலான்னு நினைக்கிறேன். மாற்றி வச்சா வரும்னு நினைக்கிறேன், ஆனால் தெரியல. மாற்றி வச்சு பார்ப்போம். கண்டிப்பாக இது வந்து சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீங்களும் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டிங் செடி வச்சு சக்ஸஸ் ஆகிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ முறை நம்ம வச்சாலுமே வந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாகும் வெற்றி கிடைக்கிறதுக்கு. நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எடுத்ததுமே வெற்றி கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா ஏமாந்து தான் போவோம். நன்றி.